போனோம், சேர்ந்து சாப்பிட்டோம். எப்படி வீட்டுக்கு வந்தேன்?
என்னடா மச்சான் ரொம்ப ஆழமா யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல மச்சான், நேற்று நான் எப்படி வீட்டுக்கு வந்தேன்?
நீ எப்படி மச்சான் வந்த? நீ தான் மட்டை ஆகிட்டியே, நான் தான் உன்னை தூக்கிட்டு வந்து போட்டேன். ஏன்டா மச்சான் டேய், என்ன நைட்டு பாடா படுத்தி மன உளைச்சல் ஆகிட்டடா மச்சான் டேய்.
எந்த நாய் இந்த ஸ்டிக்கரை என் மேல ஒடிச்சுன்னு தெரியல. இதை பார்த்த உடனே எங்க அப்பாவோட ரியாக்ஷனே மாறிடுச்சு. இந்த ஸ்டிக்கரை நீ தானே ஒட்டுன?
டேய் மச்சான், நான் எங்கடா ஓட்டுனேன்?
டேய், சாப்பிட்டது நம்ம ரெண்டு பேர் தான். நான் எப்போதும் உஷாரா இருப்பேன். எனக்கு ஓ மேலதான் சந்தேகமா இருக்கு.
அடேய், நீ ஏன் மட்டையாகி பிறந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்து நீ என்னைய சொல்றியாடா?
எப்படி இந்த ஸ்டிக்கர் வந்துச்சுன்னு தெரியல மச்சான். இந்த ஸ்டிக்கரை பார்த்தோன்னே எங்க அப்பா என்ன என்ன பண்ணான் தெரியுமா? அடிக்கிறாரு மச்சான். சவுட்டு மேனிக்கு அடிச்சாரு மச்சான். பேச கூட விடல தெரியுமா? மட்டார் மட்டார் அடிக்கிறாரு மச்சான். ரொம்ப துஷ்டமா போச்சுடா. பேசவே விடலடா என்னைய. பா நான் குடிக்கலப்பா, நான் குடிக்கலப்பான்னு எவ்வளவோ கத்துனடா. அடிச்சாருடா, மண்டு மண்டு தலை மேலேயே அடிச்சாருடா. காதே கேட்கலடா ஒரு செகண்ட்.
ஒரு கட்டிங்க போட்டு வருவோம்.